natrinai padal. நெய்தல் புன்னைத் தாதுவும் நெய்தலும் பாடலின் விவரங்கள். திணை நெய்தல். துறை வரைவு கடாயது. பாடியவர் பெயர் தெரியவில்லை. பாடப்பட்டவர் தலைமகள். நீடு சினைப் புன்னை நறுந்தாது உதிர். கோடு புனை குறுகின் தோடு தலை பெயரும். பல்பூங் கானல் மல்கு நீர் சேர்ப்பு. அன்பு இலை ஆதலின் தன் புல நயந்து. என்னும் நாணம் நண்ணுதல் உவப்பு. வருவையாயினோ நன்றே பெருங் கடல். இரவு தலை மண்டிலம் பெயர்ந்தென். உரவு திரை. எறிவன போல வரூஉம். உயர் மணல் படப்பை எம் உறைவின் ஊரே. நீண்ட கிளையையுடைய புன்னையின் நறிய மகரந்தம் உதிரும்படி அக்கிளைகளின் மீது அலங்கரித்தாற்போன்று வைகிய நாரையின் கூட்டம் இரைவேண்டிப் பெயர்ந்து உலாவாநிற்கும் பலவாகிய மலர்களையுடைய கடற்கரைச் சோலையையும் மிக்க உவர்நீரையுமுடைய நெய்தலிலத் தலைவனே, நீ பலகாலும் வந்து முயங்கியும் எம்பால் அன்புடையை அல்லை. அங்ஙனம் அன்புடையையா யிருப்பின் அவளுடைய அறிவின் வழியே ஒழுகுகின்ற என்பாலும் சொல்லுவதற்கு வெல்குகின்ற நல்ல நுதலையுடையாளாகிய அத்தலைவி உவக்கும் வண்ணம் பெரிய கடலிடத்து இராப் பொழுதிலே தண்கதிர்த் திங்கள் தோன்றுதலானே அதுகண்ட வலிய அலைகள் மோதுவன போல எழுந்து வாரா நிற்கும் உயர்ந்த மணல் நிரம்பிய கொல்லைகளையுடைய யாம் உறைகின்ற எம்மூரிடத்து நீ அவளை மணஞ்செய்து கொள்ளுமாறு வரல் வேண்டும். அவ்வாறு வருவையாயின் அது மிக நல்லதொரு காரியமாகும். natrinai padal நெய்தல் நிலத் தலைவனின் காதலைப் பற்றிக் கூறுகிறது. புன்னை மரங்கள் நிறைந்த கடற்கரையில் நாரைகள் இரை தேடும் அழகிய சூழல் உள்ளது. தலைவன் தலைவியிடம் அன்பு இல்லாமல் பலமுறை கூடினாலும் அவளை மணம் செய்து கொள்ள நினைக்கவில்லை. இதனால் தலைவியின் தோழி தலைவனிடம் தலைவியை மணம் செய்து கொள்ளுமாறு அறிவுறுத்துகிறாள். அப்படி செய்தால் அது அவளுக்கு மகிழ்ச்சி அளிக்கும் என்றும் அதுவே நல்ல காரியமாகும் என்றும் கூறுகிறாள். கடலில் நிலவு தோன்றுவது போல தலைவன் தலைவியை மணக்க வருவது சிறப்பான நிகழ்வாக இருக்கும் என குறிப்பிடுகிறாள்.